இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்ததுதான் வந்துச்சு, இதுல இருந்து இந்தியாவுக்கு மாத்தி மாத்தி ஜாக்பாட் அடிச்சுக்கிட்டே இருக்கேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பிரேசில் வந்து நம்ம இந்தியா கிட்ட இருந்து ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்க போறாங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு மவுசு தாறுமாறா எகிற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் சக்சஸ்ஃபுல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணனால நிறைய நாடுகள் பிரம்மோஸ் மிசைலை வாங்க ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இப்போ இதை தாண்டி நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்குறதுக்கு பிரேசில் தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்தி வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே இதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்ப பாகிஸ்தான் வந்து நம்ம இந்தியாவை பல விதத்துல தாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்க ட்ரோன் செய்ய விட்டாங்க, மிசைல் செய்ய விட்டாங்க. ஆனா அவங்களோட டார்கெட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இடைமறைச்சு ஈஸியா வந்து முறியடிச்சிட்டோம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வந்து பயன்படுத்தணும். இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு தான் ஈஸியாக பாகிஸ்தான் டார்கெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிடெக்ட் பண்ணி ஈஸியாக தாக்கி அழிச்சோம். இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் பிரேசில் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் இந்தியாவோட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்பவே சூப்பராக செயல்பட்டுச்சு, இதை வந்து நாங்கள் வாங்கலான் இருக்கோம்னு சொல்லிட்டு பிரேசில் வந்து இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாங்க. உண்மையிலே பிரேசில் மட்டும் ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்தியாவை கையிலே பிடிக்க முடியாது. பிரேசில் மாதிரி நிறைய நாடுகளும் ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்டை தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதுக்கான ஒப்பந்தம் எப்போ சைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ அஞ்சாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் பிரேசிலுக்கு வந்து பயணம் வந்து போக போறாரு. ஏன்னா பிரிக்ஸ் சமிட் வந்து நடக்க போகுது. அந்த ஒரு பிரிக்ஸ் சமிட் அட்டன் பண்ணிட்டு பிரேசில் லீடர்ஸை வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஸ்பெஷலாக வந்து மீட் பண்ணி பேச போறாரு. ஸோ அந்த மாதிரி பிரேசில் லீடர்ஸை மீட் பண்ணி பேசும்போது இதுக்கான ஒப்பந்தத்துல வந்து ரெண்டு நாடுகளுமே சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது மட்டும் இல்லாம பிரேசில் வந்து இன்னும் இந்தியா கிட்ட ஒரு சில ஆயுதங்களை வாங்க போறாங்க அப்படின்ற தகவலும் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளும் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணாதான் இது வந்து உண்மையிலே நடக்க போதா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். எப்படியாவது பிரேசிலும் இந்தியாவும் இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிடணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், ஏன் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து ஆசைப்படுறாங்க? அப்படி என்ன ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சூப்பரா வந்து செயல்பட்டு இருக்குங்க. இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரிகளோட டார்கெட் நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் வரும்போதே கரெக்டாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அந்த டார்கெட்டை வந்து டிடெக்ட் பண்ணிடும். டிடெக்ட் பண்றது மட்டும் இல்லாம கரெக்டாக இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்ச் அந்த தொலைவில் வந்து வரும்போது மிசைலை வச்சு அந்த ஒரு டார்கெட்டை ஈஸியாக தாக்கி சுக்குநூறு ஆக்கிருங்க. இதோட திறன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக வந்துருந்துருக்கு. அதனால தான் இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரேசில் வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா இதுக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு தாங்க நன்றி சொல்லணும். இப்போ பாகிஸ்தான் மட்டும் நம்மளை சீண்டி விட்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் பாகிஸ்தான் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணனால தான் நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை பாகிஸ்தானுக்கு எதிராக நல்லா யூஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அப்போ அதோட குவாலிட்டியை பற்றி எல்லா நாடுகளுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. பரவாயில்லையே, இந்தியா கிட்ட இப்பேற்பட்ட டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கா, இந்தியா கிட்ட இந்த ஆயுதம் இருக்கா, இதை கூட நம்ம வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் இந்தியாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு தாங்க நன்றி சொல்லணும். இதே மாதிரி பாகிஸ்தான் பல விஷயங்களை பண்ணி நமக்கு வந்து ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.